நக்கல் விட்ட பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் பேரில் அதிரடி கைது கொழும்பில் பதற்றமாக விவகாரம் நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என கை உயர்த்திய மகிந்த சைனக் குப்பிகளை சிறுவர்களுக்கு தொங்கவிட்டவர்கள் புலிகள் நாமலும் சேர்ந்து கொடி பிடிப்பு நீதிபதிகளை விரட்டியது யார் நாமலின் சர்ச்சை வழக்கில் இருந்து அதிரடியாக விலகிய முக்கிய இரண்டு நீதிபதிகள் தொடர்ந்து சர்ச்சைகளுக்குள்ளாகும் மகிந்த குடும்ப உறுப்பினர்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள் பாதாள உலகத்திடம் விலை போன சம்பவங்கள் பதிவு வெளியான அதிர்ச்சி தகவல் ஒரு வாக்காளர் சார்பில் செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகை அரசின் அதிரடி உத்தரவு தமிழ் பரீட்சைக்கு தோற்றி எண்பத்தி எட்டு வயது பாட்டிக்கு குவியும் பாராட்டுகள் தென்னிலங்கையில் சம்பவம் ஐஸ்கிரீம் உற்பத்தி நிலையத்திற்கு எழுபதாயிரம் ரூபாய் அபராதம் வெளிவந்த அசுத்தமான உற்பத்தி நிலையத்தின் காட்சிகள் விமல் ரத்த தவறு மன்னிப்பு கேட்குமாறு எழும் அழுத்தம் உண்மை நிலை அறியாமல் பரீட்சை நிறைவடைந்தது ஆசிரியர்களை வியப்பில் ஆழ்த்திய மாணவர்களின் நெகிழ்ச்சி செயல் இப்படியும் மாணவர்களா இயக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அளிப்பு கோடைக்கு அடித்து கிளியென விற்பனை வெளிவந்த வினோத சம்பவம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த கைது லஞ்ச ஊழல் இடம் பெற்றது சாமர தம்பத் மூன்று ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார் ஊழல் விசாரிக்கப்பட்டார் இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு பிரதான நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார் மேலும் ஜனாதிபதி அனுரவின் அரசை கேட்டு நக்கல் விட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது இதையடுத்து கோபப்படுத்தியதாக குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பதிவுகள் வைரலாகின்றமை குறிப்பிடத்தக்கது விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படை தளபதி ஷபேந்திர சில்வா முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகுட ஆகியோருக்கு மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரி ஆகியோருக்கும் எதிரான எந்த குற்றச்சாட்டும் மங்கம் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார் இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் இது தொடர்பில் மஹிந்த வெளியிட்ட அறிக்கையில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் இலங்கையின் அப்போதையை நிறைவேற்றியாதிபதியாக இருந்த நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்து இலங்கை நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளை நான் கடுமையாக நிராகரிக்கிறேன் நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மா என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்க யால் உலகின் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது பல்வேறு தரப்பிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து தனது ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் எனவே இலங்கை தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்து மற்றும் நடத்தப்படும் எதிராக அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என அவர் தெரிவித்தார் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறிய கருணா அம்மான் போர் குற்றவாளியானால் சாயன குப்பிகளை சிறு பிள்ளைகளின் களத்தில் தொங்கவிட்ட விடுதலை புலிகளுக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டும் எங்கும் இல்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதி இன்று விசாரணையில் இருந்து விலகினார் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்தினர் இன்று காலை வழக்கில் இருந்து விலகுவதாக அறிவித்தார் நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது இந்நிலையில் அவரும் இந்த வழக்கில் இருந்து விலகுவதாக சுஜீவ நிசங்க அறிவித்தார் இதையடுத்து வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே இருபத்தோராம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டப்பிந்திக்கை முன்னிலையில் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்கு ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செலவரத்தினர் தெரிவித்தார் சில போலீஸ் குழுக்கள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நமக்கு அமைதி இருக்காது அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மட்டும் நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும் இது நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாதமைக்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றொன்று போதைப் பொருள் பாவனை இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குப்பல்கள் நம் மத்தியில் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர்போன்ற சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாக அவர் குறிப்பிட்டார் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செய்யக்கூடிய அதிகபட்ச தொகையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது இதன்படி எழுபத்தி நான்கு ரூபாவிலிருந்து நூற்றி அறுபது ரூபாய் வரை ஒரு வாக்காளருக்கு செலவிட முடியும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது எவ்வாறாயினும் தேர்தல் நடைபெறவுள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி தொகுதிகளிலும் இந்த தொகை தனித்தனியாக அறிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது இலங்கையில் ஐந்து வயது பாட்டி ஒருவரின் செயல் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது குறித்த பாட்டி கல்வி பொது தராதர சாதனத்தர பரீட்சையில் அவரின் இரண்டாம் மொழியான தமிழில் பரீட்சை எழுதினார் பரீட்சை எழுதிய சிங்கள இனத்தைச் சேர்ந்த பாட்டி நாற்பது வருடங்கள் ஆசிரிய சேவையை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஓய்வு பெற்றார் இந்நிலையில் குறித்த பாட்டி காப்போத சாதனத்தர பரீட்சையில் தமிழ் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமைக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றார்கள் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற வகையில் உணவை கையாண்ட உணவக உரிமையாளர்கள் உட்பட ஐஸ்கிரீம் உற்பத்தி விற்பனை நிலையத்துக்கு எதிராக ரூபாய் எழுபதாயிரம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது பிராந்திய சுகாதார பணிப்பாளர் ஆலோசனைக்கு அமைக்க சம்மான்துறை சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் தலைமையில் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பல உணவகங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன இதன்பொழுது பல சரக்கு கடைகள் ஹோட்டல்கள் துரித உணவுக் கடைகள் ஐஸ்கிரீம் உற்பத்தி நிலையம் போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத உரிமையாளர்களுக்கு எதிராக சம்மான்துறை நீர்வாழ் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஆஜர்படுத்த போது அவர்களுக்கு எதிராக இருபத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் உள்ளடங்கலாக எழுபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டதுமின்றி எச்சரிக்கையும் செய்யப்பட்டது பாரிய பொலவில் இலங்கை விமானப்படையின் விமானம் விபத்துக்குள்ளாண்மை குறித்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் பாதுகாப்புத் துணை அமைச்சர் பிரமித்த பண்டாரோன் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார் அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் குறித்த முன்னாள் துணை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்தார் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்னாய்கர் அண்மையில் இலங்கை விமானப்படை விமானம் விபத்துக்குள்ளாண்மைக்கான காரணம் விமானங்களின் தவறுதான் என்று கூறினார் இது முற்றிலும் தவறானது இதுபோன்ற ஒரு நிகழ்வின் போது விமான விபத்து குறித்து விசாரிக்க ஒரு விசாரணை நீதிமன்றம் நியமிக்கப்பட வேண்டும் விமானங்கள் விபத்தில் இருந்து தப்பித்தால் அவர்களிடமிருந்து அறிக்கைகள் பதிவு செய்யப்பட வேண்டும் பின்னர் விசாரணை அறிக்கை விமானப்படை தளபதியிடம் ஒப்படைக்கப்படும் என முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குறிப்பிட்டார் பாதுகாப்பு அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்படும் பாதுகாப்பு அமைச்சகம் தான் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டும் அந்த வகையில் விமான போக்குவரத்து அமைச்சரின் அறிக்கை பொருத்தமற்றது எனவே விமான போக்குவரத்து அமைச்சர் தவறான அறிக்கையை வெளியிட்டதற்காக இலங்கை விமானப்படையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிரமித கோன் தெரிவித்தார் சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்ததும் இரத்தினபுரி தமிழ் மகா சேர்ந்த மாணவர்கள் பரீட்சை மேற்பார்வையிடம் ஆசி பெற்ற கையோடு பாடசாலைச் சூழலை சுத்தம் செய்துவிட்டு சென்றனர் தற்போது சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்ததை அடுத்து மாணவர்கள் பரீட்சை மண்டபத்தை மேற்பார்வை செய்த ஆசிரியர்களை வழங்கி விடைபெற்றனர் அது மட்டுமின்றி தாங்கள் பெற்ற பாடசாலையை மரபாமல் பாடசாலை சூழலை சிரமதான பணியினூடாக தூய்மைப்படுத்தியதோடு தான் கற்ற பாடசாலையை மாணவர்கள் விழுந்து வழங்கியமை குறிப்பிடத்தக்கது கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகியம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் சட்டவிரோதமாக அழித்துளிக்கப்பட்டுள்ளன சட்டவிரோதமாக காணியொன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனைமரங்களை அழித்தொளிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அளிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் காவலை வெளியிட்டனர் இது தொடர்பாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததுமே மிகுந்த வேதனை அளிப்பதாக மக்கள் தெரிவித்தனர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை கேடக்குமாறு கட்சி மக்கள் தெரிவித்தனர் கலப்படங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம் எனினும் கோழிக்கு பெயிண்ட் அடித்து அதை கிளி என்று கூறி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பாகிஸ்தான் இடம்பெற்றது இது தொடர்பான செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகின்றன